விளையாட்டு வீரர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னும் ஒரு காணொளி. இன்று உலக கிண்ணத்தினுடைய மிக முக்கியமான போட்டி ஒன்று Zimbabwe மற்றும் Australia அணிகளுக்கு இடையில் நிறைவுக்கு வந்தது. கொழும்பினுடைய ஆர் பிரேமதாச மைதானத்தில் நிறைவுக்கு வந்த இந்த ஆட்டத்தில் 23 ஓட்டங்கள் வித்தியாசத்திலே Zimbabwe Australia வை தோற்கடித்திருக்கிறது. Australia இதுவரைக்கும் உலக கிண்ண சரித்திரத்தில் T20 போட்டி உலக கிண்ண சரித்திரத்தில் Zimbabwe யை வெற்றி கொண்டதில்லை என்பதும் கவனிக்கத்தக்கது. கடந்த 2007ஆம் ஆண்டு முதலாவது T20 உலக கிண்ண போட்டிகள் ஆரம்பமான போது அப்போதும் Australia வை Zimbabwe தோற்கடித்திருந்தது என்பதும் கவனிக்கத்தக்கது. இப்போது 19 ஆண்டுகளுக்கு பின்னர் 23 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் Zimbabwe Australia வை வெற்றி கொண்டிருக்கிறது. இதன் மூலமாக Australia அடுத்த சுற்றுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இப்போது கேள்விக்குறியான நிலையில் இருக்கிறது என்பதும் முக்கியமானது. வருகின்ற 16ஆம் தேதி திங்கட்கிழமை கண்டி பல்லேகல மைதானத்திலே இலங்கை மற்றும் Australia அணிகளுக்கு இடையிலான போட்டி இருக்கிறது. இலங்கை மற்றும் Australia அணிகளுக்கு இடையிலான போட்டியிலே இலங்கை அணி Australia வை தோற்கடிக்குமாக இருந்தால் Australia இந்த தொடரிலிருந்து சூப்பர் எயிட்டுக்கு செல்வதற்கான வாய்ப்புகளை இழந்து வெளியேறுவதற்கான அபாயகரமான ஒரு சூழல் இருக்கிறது. ஏனென்றால் Zimbabwe தங்களுக்கு இருக்கின்ற மீதமான 2 ஆட்டங்களில் ஒன்றில் வென்றாலே போதுமாக இருக்கிறது. ஆனால் Australia வை பொறுத்தவரையில் இவர்கள் கண்டிப்பாக இலங்கையை வென்றாக வேண்டும் என்கின்ற நிலையில் இருக்கிறார்கள். கண்டி பல்லேகல மைதானம் இலங்கைக்கு அதிகமான சாதகத்தை கொடுக்கின்ற மைதானம். ஆகவே கண்டி பல்லேகல மைதானத்தில் இலங்கை சிறப்பாக விளையாடும் என்று சொல்லி நம்பப்படுகிறது. இந்த சூப்பர் எயிட்டுக்கு Australia செல்வதற்கான வாய்ப்புகள் இப்போது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய ஒரு நிலையில் இருக்க Zimbabwe சூப்பர் எயிட்டுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உருவாகியுள்ளன. அந்த குழுவிலிருந்து இந்தியா, தென்னாப்பிரிக்கா, மேற்கிந்திய தீவுகள், இதே போன்று Zimbabwe ஆகிய அணிகள் சூப்பர் எயிட்டுக்கு செல்வதற்குரிய வாய்ப்புகள் உருவாகும் என்று சொல்லியே கருதப்படுகிறது. எதற்கும் Australia வை குறைத்து மதிப்பிட்டுவிட முடியாது. Australia மிகச்சிறப்பாக ICC தொடர்களிலே விளையாடுகின்ற அணி. ஆகவே அந்த போட்டியில் ஒரு டூ டை என்கின்ற அடிப்படையில் மிகச்சிறப்பாக இலங்கைக்கு எதிராக விளையாடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. Zimbabwe யினுடைய அணியினுடைய தலைவர் சிக்காண்டர் ரசா சொன்னார், 10 ஓவர்கள் 79 ஓட்டங்களை பெற்றோம். அந்த கட்டத்தில் எங்களுடைய ஓய்வறையில் அணி வீரர் ஒருவர் சொன்னார், 190 ஓட்டங்களை நாங்கள் பெறக்கூடியதாக இருக்கும் என்று. நான் அதற்கு ஒத்துழைக்கவில்லை. நான் சொன்னேன் 175 ஓட்டங்கள் போதுமானதாக இருக்கும் என்று சொல்லி நான் சொன்னேன். என்ன காரணம் என்றால் 190 ஓட்டங்களை பெறுவதற்காக துடுப்படுத்தாட முற்பட்டு நாங்கள் 140 ஓட்டங்களுக்குள் ஆல் அவுட் ஆகிவிடக் கூடாது என்பதில் நான் குறியாக இருந்தேன். இறுதி நேரத்தில் கொஞ்சம் டாட் பால்ஸ் விழுந்த காரணத்தால் நாங்கள் 169 ஓட்டங்களை பெற்றோம் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி இருக்க 169 ஓட்டங்களை பெற்றாலும் 23 ஓட்டங்கள் வித்தியாசத்திலே Zimbabwe Australia வை வெற்றி கொண்டிருக்கிறது. இது இந்த உலக கிண்ணத்திலே பெறப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வைத்தியமாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே நெதர்லாந்து பாகிஸ்தானை தோற்கடிப்பதற்குரிய ஒரு வாய்ப்பு இருந்தது. ஃபாஹிம் அஷ்ரப் மிகச்சிறப்பாக விளையாடி அந்த அதிர்ச்சி வைத்தியத்திலிருந்து பாகிஸ்தானை காத்தார். இதே போன்று அமெரிக்கா இந்தியாவை தோற்கடிப்பதற்கான வாய்ப்பு ஒன்று இருந்தது. ஆனால் அணியினுடைய தலைவர் சூரியகுமார் யாதவ் மிகச்சிறப்பாக விளையாடி அந்த அதிர்ச்சியிலிருந்து இந்தியாவை காப்பாற்றினார். இப்படி இருக்கின்ற போது முதலாவது அதிர்ச்சி வைத்தியமாக இன்று Zimbabwe Australia வை தோற்கடித்திருக்கிறது. வெறுமனே 2 விக்கெட்டுகளை மட்டும்தான் ஆஸ்திரேலிய பந்து வீச்சாளர்களால் கைப்பற்றக்கூடியதாக இருந்தது. பிரையன் பெனாட் 56 பந்துகளில் 64 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். இந்த 169 ஓட்டங்களில் ஒரே ஒரு சிக்ஸர் தான் பெறப்பட்டது. அதுவும் சிகாண்டர் ரசா இறுதி பந்து வீச்சிலே பெறப்பட்ட சிக்ஸர் என்பதும் கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. மொத்தமாக 20 பவுண்டரிகள் பெறப்பட்டன. ஆனால் ஒரே ஒரு சிக்ஸர் தான் பெறப்பட்டது. மர்மானி விக்கெட் காப்பாளர் 21 பந்துகளிலே 35, ரியான் பர்ல் 30 பந்துகளிலே 35, அணித்தலைவர் சிகாண்டர் ரசா 13 பந்துகளில் ஆட்டமிழக்காது 25 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். இதே போன்று அவர்களுடைய மிக முக்கியமான ஆட்டக்காரர் பிரெண்டன் டெய்லர் உபாதை காரணமாக அணியிலிருந்து வெளியேறுகிறார். இதன் காரணத்தால் சாம் கரானினுடைய சகோதரர், இங்கிலாந்து வீரர் சாம் கரானினுடைய சகோதரர் பென் கரான் சிம்பாப்வேயினுடைய T20 உலகக்கிண்ண அணிக்குள் வருகிறார் என்பதும் நினைவுபடுத்தத்தக்கது. இந்த சிம்பாப்வேயினுடைய வீழ்ந்திருக்கின்ற 2 விக்கெட்டுகளுக்குள்ளே மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் ஒரு விக்கெட்டையும் கேமரோன் கிரீன் ஒரு விக்கெட்டையும் கைப்பற்றினார்கள். அவர்களுடைய பிரதான பந்து வீச்சாளர்கள் Maxwell, Kuhnemann, Nathan Ellis, Adam Zampa, அதே போன்று டுவாரிஸ் இவர்கள் யாருமே விக்கெட்டுகளை கைப்பற்ற முடியாது போனது. மொத்தம் 7 பந்து வீச்சாளர்கள் Australia சார்பிலே பயன்படுத்தப்பட்டார்கள். Australia விற்கு ஜாஸ் இங்கிலீஷ் 8 ஓட்டங்கள், அணித்தலைவராக விளையாடிய Travis Head 17, Cameron Green 0, Tim David 0, Glenn Maxwell 31, Matt Renshaw மட்டும் தாக்கு பிடித்தார் 65. Marcus Stoinis, Dwarshuis, Nathan Ellis, Adam Zampa, Kuhnemann என்று எல்லோரும் ஒற்றை இலக்கங்களோடு போனார்கள். 146 ஓட்டங்களுக்குள் ஆல் அவுட் ஆனது. 3 பந்துகள் மீதம் இருந்த நிலையில் முசர்பானி RCB என்று சொல்லி அழைக்கப்படுகிறார். RCB IPL கிண்ணத்தை வென்றபோது அவரும் அணியிலே இருந்தவர் என்பதும் கவனிக்கத்தக்கது. பிளெஸிங் முசர்பானி 17 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள், 3 விக்கெட்டுகளை பிராட் எவன்ஸ் கைப்பற்றி இருந்தார். மசகட்சா, ரியான் பேர்ல் ஆகியோரும் ஒவ்வொரு விக்கெட்டுகளை கைப்பற்றி இந்த போட்டியில் Zimbabwe மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறது. 1983ஆம் ஆண்டும் Zimbabwe Australia வை தோற்கடித்தது. அப்போது இந்தியா சாம்பியனானது கபில் தேவ் தலைமையில். 2007ஆம் ஆண்டும் Zimbabwe Australia வை தோற்கடித்தது. அப்போது தோனி தலைமையில் இந்தியா சாம்பியனானது. இப்போது சிக்காண்டர் ரஸா தலைமையில் Zimbabwe Australia வை தோற்கடித்திருக்கிறது. ஆகவே இம்முறை யார் சாம்பியன் ஆவார்கள் என்கின்ற எதிர்பார்ப்புகள் ரசிகர்களுக்கு வந்திருக்கிறது. மொத்தமாக முக்கியமான ஆட்டங்களிலே உலகக்கிண்ண ஆட்டங்கள் 3, மற்ற 2 ஆட்டங்கள் என்று Australia வை Zimbabwe 5 தடவைகள் தோற்கடித்திருக்கிறது என்பதும் ஞாபகமூட்டத்தக்கது. காத்திருப்போம், வருகின்ற திங்கட்கிழமை இடம்பெறுகின்ற போட்டி எவ்வாறு இருக்கப் போகிறது என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்ப்புகளோடு காத்திருக்கலாம். உலகக்கிண்ண ஆட்டங்கள் விறுவிறுப்பாக இருக்கின்றன. Australia இல்லாத ஒரு சூப்பர் 8 நோக்கி இப்போது கிரிக்கெட் உலக கிண்ணம் நகர்கிறது என்பதும் கவனிக்கத்தக்கது. நான் தில்லையம்பலம் தரணிதரன்.